ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ்க்கு இன்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த விஷயத்த அவங்க ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழுடைய நீதானே என் பொன் வசந்தம் சீரியல் மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆன ஆக்ட்ரஸ் தர்ஷனா. அந்த ஒரே சீரியல்லேயே அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து கிடைச்சாங்க. Because Anu character அந்த அளவுக்கு வந்து க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருந்துச்சு நிறைய பேருக்கு. அதுக்கப்புறம் ஜீ தமிழுடைய, சாரி, கலர்ஸ் தமிழுடைய கண்ட நாள் முதல், அப்புறம் லாஸ்ட்டாக வந்து அவங்க ஜீயோடைய கனா சீரியலில் தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. Because அவங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற ரீசன்னால. இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் அவங்கள சீரியல்ஸ்லயோ இல்லை டெலிவிஷன்லயோ பார்க்க முடியாம இருந்துச்சு. அந்த தருணத்துல தான் அவங்க வந்து பிரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணாங்க. அண்ட் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சு. அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. பிரின்சஸ் ஹஸ் அரைவ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு பியூட்டிஃபுல்லான கேப்ஷனோட. அது என்ன கேப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "Our hearts have expanded and our world has transformed. A tiny miracle has arrived, filling our lives with boundless joy. We are overwhelmed with gratitude and can't wait for the beautiful adventures ahead with our precious son." Sorry, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவர் லிட்டில் பிரின்ஸ் அரைவ்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் தான் பிரின்சஸ் அப்படின்னு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு, சாரி. ஸோ அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை ரொம்ப அழகான கேப்ஷன் மூலமாக நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இன்ஸ்டால விஷஸ் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.